அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானி தன் வாழ்க்கையில் உடலோடு இருக்கும் போதே தான் ஆத்மா, அனைத்தும் நானே, நானே பரபிரம்மம் என்று உணர்ந்த பின் அவனுக்கு பரபிரம்மம் உணர்வு, உடல் உணர்வு இந்த ரெண்டு இருந்துச்சு, அவனுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பரப பரபிரம்ம உணர்வு புரிகிறது, உடல் உணர்வுன்னா அஞ்ஞானிக்கு புரிகிறது. பரபிரம்மத்தை மறந்து இந்த உடலை நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன். ஆனால் இவன் உடலோடு இருக்கும் போதே உணர்ந்து விட்டான். அப்ப பரபிரம்ம உணர்விலே அவன் இருந்து கொண்டிருந்தால் அப்ப உடல் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்ப உடல் உணர்வு என்று ஒன்று இருக்குமா? அது எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் கேள்வி. இதை சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ரெண்டுமே இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. எல்லாத்துலயுமே மூணு இருக்கும். அப்படி பார்த்தா சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், ஆக்ஷன். இங்க ஒரு நடிகன் நடித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா அவனை எப்படி சொல்வேங்க? இப்போ வந்து ஒரு பெரிய ரஜினி, இப்ப சிவாஜி, அவர் வந்து ஒரு வேடத்தில் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அந்த வேடத்தில் நடித்து கொண்டிருக்கும் அவர் வேடத்தை உணர்கிறாரா இல்லை அவர் சிவாஜி என்பதை உணர்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கு. அந்த கேள்வி கேட்டால் என்ன சொல்வீங்க? தான் சிவாஜி என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டிருப்பார், அதே சமயம் முழுமையாக தான் நடித்து கொண்டிருக்கிறோம் என்பது நடிப்பையும் உணர்ந்து கொண்டிருப்பார். இப்ப ரெண்டுமே அங்க நடக்குது. அப்போ நடிகனுக்கு வந்து தான் நடிகன் என்கின்ற முழுமையான உணர்வு அங்கே இருக்கிறது, இது மாயை அப்படின்னு. ஆனால் அந்த மாயையே தத்ரூபமாக உணர்ந்து அவன் நடித்து கொண்டிருக்கின்றான். அப்ப இந்த உடலை மாயை என்று தத்ரூபமாக உணர்கின்றான். தான் என்றும் மாறாமல் அழியாமல் இருக்கும் பரபிரம்மம் தத்துவதும் என்பதை சேர்ந்தே உணர்கின்றான். அப்ப அந்த சேர்ந்து உணர்றதுதான் கிக்கே. வெறும் பரபிரம்ம உணர்வே இருந்தா போதும்னா அந்த பரபிரம்ம உணர்வு மாயாக இந்த உலகத்தை வடிவடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அவனே இந்த ரெண்டையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் அவன் வர்றான். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, பொம்மலாட்டக்காரன், பத்து பொம்மைகள் இருக்கின்றன, அவன் இருக்கின்றான். உள்ளே மிகப்பெரிய ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. பத்து கேரக்டர் பயங்கரமா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்ப அந்த பொம்மலாட்ட பொம்மலாட்டக்காரன் தான் பொம்மலாட்டக்காரன் என்பதை உணர்வானா இல்ல தான் பொம்மைகள் என்பதை உணர்வானா அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன அர்த்தம்? இரண்டையும் சமமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதுதானே உண்மை. அப்ப தான் பொம்மைகள் என்பதை எந்த அளவுக்கு உணர்கின்றானோ அதே அளவுக்கு தான் பொம்மலாட்டக்காரன் என்பதையும் உணர்கின்றான். தான் பொம்மலாட்டக்காரன் என்று நூறு சதவீதம் உணர்வும் இருக்கிறது. அந்த நூறு சதவீத உணர்வோடு தான் பொம்மைகளாக ஆடிக்கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வும் இருக்கிறது. அப்படி இருந்தாதான் அங்க உணர்வு பூரியமா கிக் இருக்கும். இந்த உணர்வை அனுபவிக்க தான் பொம்மலாட்டமே ஆடுறான். அதான் பரபிரம்மம் உலகமாக விரிகிறது. பத்து விரல்னா அது உலகமாக விரிகிறது அதோட அந்த கெப்பாசிட்டிக்கு.
அப்ப உலகமாக விரிஞ்சறதுக்கு காரணமே தன்னை இழக்காமல் இதையும் அனுபவிக்க வேண்டும் என்று தானே. அப்ப இரண்டும் சமமாக ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாதபடி அனுபவிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. பிரிச்சுலாம் அனுபவிக்க முடியாது. நகை, ஒரு மோதிரம் இருக்கு, நான் மோதிரத்தையும் தங்கத்தையும் எப்படி பிரிப்பது? மோதிரம் என்பது உடல் உணர்வு, தங்கம் என்பது பரமாத்மா உணர்வு. இந்த ரெண்டையும் எப்படி பிரிக்க முடியும் உணர்ந்தவனுக்கு? அப்ப தங்கத்தை மோதிரத்தை தனியா எடுக்க முடியுமா தங்கத்தில இருந்து? மோதிரத்தை எடுத்தோம்னா தங்கம் இருக்காது, தங்கமே இல்லைன்னா மோதிரமே இருக்காது. அப்ப இரண்டும் சேர்ந்து உணர்வதுதான் ஞானம். ஞானதேவரே சொல்லியிருப்பாரு, விபச்சாரமற்ற பக்தின்னு குணாதீதன்ல. தங்கமும் நகையும் வேறு வேறு இல்லை என்று உணர்ந்து அதை அனுபவிப்பவன். சோ அப்போ தங்கம் நகை பிரிக்க முடியாது. அந்த மாதிரி பிரிக்க முடியாத அளவுக்கு அவன் தன்னை தான் பரமாத்மா என்பதை உணர்வான். அதே சமயம் தான் உடல் உணர்வு இருப்பதை இந்த மாயையாக தன் உடல் உணர்வில இந்த கேரக்டரை எடுத்து செயலாற்றி கொண்டிருப்பதை முழுமையாக உணர்ந்து அதையும் ரசித்து இரண்டும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றோடு ஒன்று உணர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலையில் தான் அவன் இருப்பான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.